Welcomes to Hewin's Vlog. Last வீடியோக்கு லைக் அண்ட் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு கோவில் vlog. பொதுவாக ஒரு கோவிலை எப்படி கட்டுவாங்க? கீழே இருந்து மேலே. ஆனால் இந்த கோவிலை மேலே இருந்து கீழே ஒத்த பாறையால் செதுக்கி செதுக்கி கட்டியிருக்காங்க. அதனால இந்த கோவில் ரொம்ப ஸ்பெஷல். கீழே இருந்து மேலே ஏறி போனோம். நான் ஒத்த நான் ஒத்த பாறையில் செதுக்கி செதுக்கி ஏற்றிருந்தாங்க சொன்னேன்ல, அது அங்கே இருந்துச்சு. அங்கேருந்து வியூவை பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருந்து நாங்கள் போ போகும்போது அங்கே ஒரு படிக்கட்டு மாதிரி இருக்கும். அந்த படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி வந்தால் அங்கே கோயிலை சுற்றி பார்க்கலாம். அங்கே நிறையா சிலைகள் சிற்பங்கள்லாம் இருந்துச்சு. சுற்றி பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. பாதி எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இருந்தாலும் பாதி இது டேமேஜ் ஆகிருந்துச்சு. பாதி இது வந்து பாதியிலே வச்சுருக்காங்க, ஏன்னு தெரியல. இந்த கோவில் பேர் வந்து வெட்டுவான் கோயில் அப்படின்னு தான் போட்டுருந்துச்சு. இந்த கோயில் வந்து பாண்டியன் மன்னர்கள் கட்டியிருக்காங்க. இது வந்து கழுகுமலைங்கிற ஒரு ஊரில் இருந்துச்சு. இந்த தமிழ்நாட்டிலேயே கொகை கோவில்னால் அந்த கொகை கோயிலில் இதுவும் ஒன்று, ரொம்ப ஸ்பெஷல். பக்கத்து பாறையில் ஒரு முருகன் கோயில் இருந்துச்சு. எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோயில் போங்க. நேரில் போய் பார்த்தா தான் உங்களுக்கு இது ஒரு ஸ்பெஷல் தெரியும். அங்கே சுற்றி வெளியே வந்தோன்னா அங்கே ஒரு சாமி சிலை இருந்துச்சு. பிள்ளையார் சிலைன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நாங்கள் போகும்போது கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, ஏன்னு தெரியல. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.